இந்த விஞ்ஞானம் ஏறக்குறைய ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஹிந்துக்கள் சொன்ன விஞ்ஞானம். அதிலேயும் ஒரு பெண் பாவை சொன்ன விஞ்ஞானம். மேகம் கடலிலே இருந்து தண்ணீரை எடுத்துத்தான் மழையாக பொழிகிறது என்பதை விஞ்ஞான கருவிகள் ஏதும் இல்லாத காலத்திலேயே எடுத்து காட்டியவர் கோதை நாச்சியார் என்கின்ற ஆண்டாள். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுட்புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உதிர்த்த சரமழை போல் வாழ உலகில் பெய்திடாய், வாழ உலகில் பெய்திடாய்.